அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க சமுதாயத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. நாங்கள் எப்படிம்மா நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீராய் மறைய போகுது. துன்பமெல்லாம் காணாம போக போகுது. இன்பமெல்லாம் பல மடங்கு உங்களுக்கு வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறாங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க.
நம்மளுடைய ராசி மண்டலத்துல 12வது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமா இருக்கு. திறமைசாலியா இருக்காங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
நம்மளுடைய மீனம் ராசியினர் கருணை, ஞானம், பரிவு, ஆன்மீகம் நிறைந்தவங்க. இவங்க தெளிந்த நீரோடை போன்ற சுத்தமானவங்க. ஆனா இவர்களை சிறிய வட்டத்துக்குள் அடைக்கக்கூடாது. இவங்க சுயநலம் இல்லாதவங்க, ஏற்றத்தாழ்வு தெரியாதவங்க, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள், ஆனால் அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. வாழ்க்கையில நிறைய குறிக்கோள்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. தங்களுக்கு பாதிப்பு வந்தாலும் மற்றவர்களுக்கு ஒரு சுடுசொல் கூட பேச மாட்டாங்க. இவங்க வாங்கிய வார்த்தைகள் உயிர் போய் உயிர் வருவது போல இருக்கும். மீனம் ராசியினர் பெரும்பாலும் மோசமான கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறார்கள். குடும்பத்தை விட்டு தூரமாகி அனாதையாக வாழ்கிறார்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு கஜகேசரி யோகம் அடுத்த 40 நாட்களுக்கு சிறப்பான பலன்களை தரப்போகுது. கடகம் ராசியில் அதிசார பெயர்ச்சியில் பயணம் செய்யும் குருவால் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விதங்களில் அதிர்ஷ்டம் வேலை செஞ்சு கொண்டுதாங்க இருக்கு. சந்திரன் தனது சொந்த ராசியான கடகம் ராசிக்கு சென்று அங்கு இருக்கும் குருவுடன் இணைந்து கஜகேசரி யோகத்தை உருவாக்கியுள்ளார். கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். யானை போல பலமும் சிங்கம் போல வேகமும் சக்தியும் ஆற்றலும் ஒன்று சேர்ந்து இந்த யோகத்தின் பலன்களை மீனம் ராசிக்காரர்கள் அனுபவிக்கப் போகிறார்கள். இந்த யோகத்தால் மீனம் ராசிக்கு மன அமைதி, பணவரவு, வாக்கு சாதுரியம், கடன் குறைதல், திருமணம், வேலை வாய்ப்பு, சொத்து வாங்கும் வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். கஜகேசரி யோகம் மீனம் ராசிக்கு 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவத்தில் தீவிரமான தெய்வீக சக்தியை கொடுக்கும். அடுத்த 40 நாட்களில் வீடு, நிலம் சம்பந்தமான நல்ல பலன்களை பார்ப்பீர்கள். கல்வியில் உயர்வு, குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்ட பலன்கள் அதிகமாகும். மன அழுத்தம் 60% குறைந்து தூக்கம் மேம்படும். செரிமானம் மற்றும் நரம்பு மண்டலம் பலப்படும். தடைபட்ட பணம் கைக்கு வந்து சேரும். பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. குடும்பத்தில் அமைதி திரும்ப கிடைக்கும். தாய் தந்தையுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகும். தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த 40 நாட்களில் தேர்வுகளில் கூர்மையான கவனம் கிடைக்கும். தடைபட்ட உறவுகள் நிம்மதியாகும். முறிந்து போன காதல் கூட திரும்பவும் மலரும். திருமண உறவுகளில் சண்டை சச்சரவு இருந்தால் சரியாகும். திருமண உறவுகள் வலுவாகும். காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறும். இரு வீட்டார் சம்மதம் கிடைக்கும். திருமண நிச்சயதார்த்தம் நடக்க வாய்ப்பிருக்கு.
தடைபட்ட திருமண பேச்சுவார்த்தைகள் சுபமாக முடியும். கணவன் மனைவி உறவு கூட பிரிந்திருந்தால் புரிதல் அதிகமாகும். வெளிநாடு முயற்சி, விசா, வேலைக்கான ஆஃபர் லெட்டர், பயண அனுமதி போன்றவை நடப்பதற்காக 90% சாத்தியம் இருக்கு. மீனம் ராசிக்காரர்கள் இளம் வயதிலிருந்தே நுண்ணறிவு நிறைந்த உள்ளம் கொண்டவங்க. உலகத்துக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எப்பவுமே இருக்கும். மற்றவர்களுடைய நலனை முன்னிலைப்படுத்துவதற்காகத்தான் இவங்களுடைய குணம். உங்கள் வாழ்க்கையை நடத்துவது உங்களுடைய இதயம்தான். ஆனால் உங்க இதயத்தின் தெய்வீகத்தின் சுத்தம் இருக்கு. மீனம் ராசிக்குள் சந்திரன் மற்றும் குரு சேர்வதால் இந்த கஜகேசரி யோகம் அடுத்த 40 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் புரட்டி போடக்கூடிய முக்கியமான தருணங்கள். கோபம் காட்டக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது. அன்றாட வேலையை அன்றன்றே முடித்திடணும். வேலையில கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய வேலையை யார்கிட்டையும் ஒப்படைக்க கூடாது. மற்றவங்க வேலையை நீங்க எடுத்து செய்யாதீங்க. உங்களுடைய வேலையில மற்றவங்க தலையீடு இருக்கவே கூடாது. நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது. ரகசியம் காப்பது மீனம் ராசியினரின் வெற்றிக்கு ஒரு பெரிய சூட்சமம். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு மறுக்கப்பட்ட கோப்புகள் திரும்ப கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு போட்டியுடைய எண்ணிக்கை குறையும். கஸ்டமர்ஸ் எண்ணிக்கை அதிகமாகும். கையிலிருந்து பண நெருக்கடிகள் மறையும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் தெய்வங்களுக்கு பால் சாதம் பிரசாதம் வைத்து படைத்து வீடு முழுக்க மஞ்சள் நீர் தெளித்து விடுங்க. புத்தகங்களுக்கு பூஜை பண்ணுங்க. அதிகம் கோபப்படக்கூடாது. இரவு நேர பயணம் சுத்தமாக இருக்கணுங்க. யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. பண உதவி மீனத்துக்கு சிறப்பை சேர்க்காது, மாறாக அது கேடு பலனை கொடுக்கும். கடன் வாங்கவும் கொடுக்கவும் கூடவே கூடாதுங்க. தினமும் ஒரு கைப்பிடி வெள்ளை அரிசி எடுத்து புறாவுக்கோ பறவைக்கோ உணவாக கொடுக்கணும். துளசி செடிக்கு அனுதினமும் நீர் ஊற்றணும். அனுதினமும் ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை 108 முறை சொல்லணும். திங்கட்கிழமை வெள்ளை நிறத்துல கூடிய பாலோ தயிரோ சர்க்கரையோ அரிசியோ தானம் கொடுங்க. வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழம், லெமன் ரைஸ் போன்ற பொருட்களை தானம் கொடுங்க. வெள்ளிக்கிழமைகளில் அபிராமி அம்மன், மாரியம்மன், காமாட்சி தேவி கோயிலுக்கு போயிட்டு பாலபிஷேகம் பண்ணி எலுமிச்சை மாலை கட்டி போடுங்க. அங்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
meenam ராசிக்காரர்களே, நீங்க இந்த மாதம் நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய கனவுகள் நனவாக போகுது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுது. நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. நண்பர்களால காரிய அனுகூலம் உண்டாக போகுது. சுக்கிரனின் சஞ்சாரத்தால எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு உண்டாக போகுது. தேடி போனாலும் தானாகவே வந்து சேருங்க. அறிவுத்திறன் அதிகரிக்க போகுது. நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுத கழிக்க போறீங்க. மனதைரியம் கூட போகுது, மதிப்பு கூட போகுது. தொழில் வியாபாரம் சிறப்பாக முன்னேற்றம் பெறப்போகுது. வாடிக்கையாளர் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெற போறாங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. பணியில் பாராட்டு கிடைக்க போகுது. குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்க போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூட போகுது. பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவைங்க. தங்க நகை சேரும் காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குதுங்க. பெண்களுக்கோ நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் கூட போகுது. கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்க போகுது. உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்க போகுது. முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால ஆதாயம் உண்டாக போகுது. பணவரத்து கூட போகுது. காரிய தடைகள் நீங்க போகுது. செல்வம் சேரப்போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுத கழிக்க போறீங்க. முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீங்க. இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனமா இருந்துக்கோங்க. வழக்கத்தை விட செலவு கூடும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
meenam ராசிக்காரர்களே, அடுத்ததாக நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதல் நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் எல்லாம் வரப்போகுது. பண விஷயங்கள் எல்லாம் தாராளமா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. அடுத்ததாக நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல இருந்த வீண் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி குடும்பத்துல அமைதி ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு மாற போகுதுங்க. விருந்தினரின் வருகை உங்க குடும்பத்துல இருக்க போகுதுங்க. குடும்ப செலவுகள் குறைய போகுதுங்க. பிள்ளைகள் உங்களது ஆலோசனைகளை கேட்க போறாங்க. உங்களுடைய தேவைகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது. அடுத்ததாக நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடை நீங்க போகுது. எதிர்ப்புகள் விலக போகுது. பண வரத்து கூட போகுது. குடும்பத்தினர் தொடர்பான கவலைகள் நீங்க போகுது. குடும்பத்தினருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைய போகுது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. தாய் வழி உறவுகளின் மூலம் உங்களுக்கு வரவேண்டிய தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர போகுதுங்க.
உங்களுடைய அப்பா வழி சொந்தங்களின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. உங்க வாழ்க்கையில இனி சந்தோஷம் மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
meenam ராசிக்காரங்களே, நீங்க இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னென்னு பார்க்கலாங்க. பிள்ளைகள் கிட்ட கோபத்தை காட்டக்கூடாதுங்க. பிள்ளைகளோட ஆரோக்கியத்தை பத்தி கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பழகும் போது நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து பழகிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது கவனமா பயணம் செய்யறது நல்லதுங்க. ஆரோக்கிய விஷயத்துல கவனம் செலுத்துங்க. பொறுப்பா பொறுமையா இருங்க. எல்லா விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. தந்தை வழி உறவுகளால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. தந்தையுடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அரசாங்க காரியங்கள் ஏதாவது செய்றீங்கன்னா கொஞ்சம் வேலை தாமதமா முடியுங்க. தேவையில்லாத பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா பொறுமையா பொறுப்பா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது
யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க.
meenam ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், சிவப்பு நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 4, 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, தென்மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலர். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
உங்களுடைய சொந்த பந்தங்கள் எதையாவது சொல்லி உங்களை தேவையில்லாம சீண்டி டென்ஷன் ஆக்குவாங்க. நல்லதை சொல்ல போய் கெட்ட பெயர் வாங்குவீங்க. அதனால கொஞ்சம் பார்த்து நிதானமா பொறுப்பா இருந்துக்கோங்க. ஒரு கட்டத்துக்கு மேல யாருக்குமே நல்லது சொல்லக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வந்துருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உறவுகள் உங்களை மாத்திருவாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.